வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வந்து மாஸ் சரிவில் காணப்படுது. இது வந்து வரவிருக்கும் வாரத்திலையும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் இருக்கு. இந்த வரவிருக்கும் வாரத்தில் இந்த வாய்ப்புகளையும் சொல்லி ஊக்குவிக்கும் முன்னப்பா அமெரிக்க டாலரின் மதிப்பு இருக்கு. இப்போ அமெரிக்க டாலரின் மதிப்பு ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து 84 ரூபா தொடர மாதிரி இருக்குது. 83 ரூபாய் 96 பைசால காணப்படுது. வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு 84 ரூபாய் 5 பைசாலேருந்து 84 ரூபா 45 பைசா வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அமெரிக்க பங்குச்சந்தை 48,000 42,000லேருந்து 44,000 புள்ளிகளையும், இந்திய பங்குச்சந்தை வந்து பார்த்தீங்கன்னா 82,000லேருந்து 85,000 புள்ளிகளையும் தொடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால் தங்கம் வெள்ளியோட விலை மேலும் சரியா போது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல வெள்ளி விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளி விலை 91 ரூபாய் 70 பைசாவா இருக்கு. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நமக்கு 91,700 இருக்கு. வெள்ளியோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு தான் இருக்க போது 95,000லேருந்து அதிகபட்சமாக ஏற்றம்னா சரிவுங்கிறப்போ நம்மளுக்கு வந்து 81,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 24 தங்கத்தோட ஒரு கிராம் விலை 7,265 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராம் விலை 57,120 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னு சொல்லலாம். வரவிருக்கும் வாரத்தில் இது வந்து 61,000லேருந்து 52,290 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 85% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை நம்ம வந்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 6,660 இருக்கு. இதே போல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கம் 8 கிராம் 53,280 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவு அப்படிங்கிற ஒன்று தவிர்க்க முடியாத ஒன்றாவே காணப்படுது. இப்போ 53,000 காணப்படுறது நம்மளுக்கு வந்து 55,350லேருந்து 46,980 அப்படிங்கிற ரேஞ்சில் 22 கிராம் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இப்படி ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அமெரிக்க டாலரின் மதிப்பு உயருது. அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்றப்ப என்னாங்கன்னா அமெரிக்க டாலர்ல அதிகமாக முதலீடு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரப்போ அமெரிக்காவில் பங்குச்சந்தை பத்திர சந்தையில முதலீடுகள் அதிகமாக, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகிறப்ப என்ன ஆகுன்னா அது மேலும் ஏற்றம் பெற ஆரம்பிக்கும். இதனால என்ன ஆகுன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியும். தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை பல காரணிகளால் பாதிக்கப்படுகின்றன. தற்போதைய சூழலில் விலை மேலும் சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் எதிர்காலத்தில் நிலைமை மாறலாம். முதலீடு செய்வதற்கு முன் ஒரு நிபுணரை அணுகி தற்போதைய சந்தை நிலவரம் குறித்து விரிவாக அறிந்து கொள்வது நல்லது. அதே போல் நாம் இங்கு சொல்வது என்னவென்றால் தங்கத்தின் விலை எப்பொழுதுமே ஒரே மாதிரி ஏற்றமோ சரிவோ இருக்காது. ஏற்றம் சரிவு என்பது தொடர்ச்சியாக இருக்கவே செய்யும்.